வணக்கம் மக்களே. செவ்வாய்க்கிழமை தலைக்கு தண்ணி ஊற்றி ரொம்ப நாள் ஆகுது. தலைக்கு தலைவலி தலைவலின்னு இருக்கிறதுனால அவர் செய்கிறதுனால நான் செவ்வாய்க்கிழமை நான் தண்ணி ஊற்றுறதில்ல. அவர் செவ்வாய்க்கிழமை தண்ணி ஊற்றிக்கிட்டு நீ சாயந்தரம் விளக்கு போடுமான்னாரு. சரி சரிப்பா போடுறேன். வார வாரம் நான் இப்போ போட்டுகிட்டு இருந்தேன். இப்போ நான் போடுறதில்ல, கொஞ்சம் தலைவலி இருக்கிறதுனால முடியறதில்ல. அவரே செய்கிறாரு, யார் செஞ்சால் என்ன, ஆயாளுக்கு விளக்கு போட்டால் சரி சரி நான் செய்கிறேன்ப்பா அப்படின்னு. சரிங்க, அவர் கிளம்புறாரு. பால் பால் வாங்கிட்டு வருவார். ஆ வரேன். பால் கேன் எடுத்து கொடுத்தா பால் வாங்கிட்டு வந்துடுவார். பாய் மக்களே.